ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டே டு டே ப்ராப்ளம்ஸுக்கும் நிறைய நான் டிப்ஸ் போட்டிருக்கேன். இதை தவிர வந்து எங்கிட்ட வந்து சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களும் HERBAL PRODUCTS உம் நிறையா இருக்குது. நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிப்ஸும் உங்களுடைய டே டு டே லைஃப்க்கும் உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் யூஸ் ஆகும். ஆக்சுவலாக நான் நிறைய கால்ஸ் வந்து ரிசீவ் பண்ணுறது வந்து எப்போ பாரு பண பிரச்சனை, பணத்தை எடுத்துகிட்டு ஓடிட்டாங்க, இல்லைன்னா ஹஸ்பண்ட் சரியில்லை, வீட்டில் சரியில்லை, இது மாதிரி நிறைய கால்ஸ் வந்து நான் ரிசீவ் பண்ணுறேன். இந் அதனால தான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் பெரியவங்க யாருமே இல்லையே அப்படின்னு கூட நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நான் வந்து உங்களுக்கு அம்மாவா சகோதரியாக யூடியூப் சேனல் மூலமாக உங்களோட ஒவ்வொருத்தரோட வீட்டுக்குள்ளேயும் வந்து நான் உங்களுக்கு டிப்ஸு சொல்லியிருக்கேன். இந்த எளிமையான டிப்ஸை பார்த்து பண்ணுங்கள். அதில் ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு வந்த உடனே நான் சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருள் தரேன். அதை வச்சு நீங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னுக்கு வந்துக்கலாம். எதுவுமே வந்து பெரிய பிரச்சனை, தீர்க்க முடியாத பிரச்சனைங்கிறதே கிடையாது. கம்பல்சரி எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். அதனால் தவறான முடிவுகளுக்கோ அந்த மாதிரி தவறான தாட்ஸ் எண்ணங்கள் கூட உங்களுக்கு வேண்டாம். கம்பல்சரி வெளியில் வந்துடலாம். நான் போட்டிருக்கிற டிப்ஸை பண்ணி நிறையா பேர் வெளியில் வந்திருக்காங்க. நிறையா பேர் வந்து ஒரு ஒன்றுமே இல்லாமல் போனவங்க கூட நல்லா வந்து வ இப்போ நல்லா வந்திருக்காங்க. நீங்களும் வந்து பண்ணி பாருங்கள். இதை பார்க்காதவங்க கம்பல்சரி பார்த்து இந்த டிப்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா பாருங்கள். எது உங்களுக்கு முடியுமோ அதை பண்ணிகிட்டே வாங்க. எல்லாமே வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை க்ரியேட் பண்ணி உங்களை யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணுற பொருட்கள் தான். சின்ன சின்ன பொருட்கள், அந்த பொருட்களை வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் அது சின்ன சின்னது ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரி பொருட்கள் தான். இதை வாங்கி வச்சு நீங்கள் பண்ணும்பொழுது உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட உங்கள் லைஃப் வந்து நல்லா முன்னேற்றமாகும். எப்போவுமே நல்லதே பண்ணுங்கள், நல்லதே நினைங்க. அதுதான் உங்களுக்கு திருப்பி நல்லதாகவே நடக்கும், நல்லதையே வந்து செய்யும். ரொம்ப நஷ்டமாகி ரொம்ப சோர்வடைஞ்சிருக்கீங்க, நம்மளால் இனிமேல் எதுவுமே பண்ண முடியாதுன்ற நிலைமைக்கு வந்திருக்கீங்க. இல்லை வந்து இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணுறீங்க, வேலையே கிடைக்கல, இல்லை வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனைகள் நிறையா இருக்குது அப்படிங்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, கிழக்க பார்த்து உட்கார்ந்து உங்களுடைய ஃபோட்டோவை வச்சுக்கோங்க, இல்லைனாக்கா ஒரு கண்ணாடியை வச்சுக்கோங்க. உங்களுடைய வலது கண்ணால் அதில் இருக்கிற வலது கண்ணை பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் வந்து சொல்ல வேண்டியது வந்து, உங்களுக்கு இப்போ வந்து ஒரு வியாபாரத்தில் ஒரு ஆர்டர் கிடைக்கணும், இப்போ ரொம்ப வந்து நொந்து போயிருக்கீங்க, இந்த ஆர்டர் வந்தால் நீங்கள் ரெக்கவர் ஆகிடுவீங்க அப்படிங்கும் பொழுது நீங்கள் அந்த கண்ணை பார்த்து சொல்லுங்கள், உன்னால் எல்லாத்தையும் சாதிக்க முடியும், உனக்கு இந்த ஆர்டர் கட்டாயம் கிடைக்கும், இதில் நீ உனக்கு நல்ல லாபம் கிடைக்கும், உன்னால் உன் கடனை எல்லாம் அடைக்க முடியும், உனக்கு வந்து இன்டர்வியூவில் நீ ஜெயிக்க முடியும். இந்த மாதிரியான வார்த்தைகளை வலது கண்ணால் வலது கண்ணை பார்த்து சொல்லுங்கள். இது வந்து கண்ணாடியை பார்த்து சொல்லலாம், உங்கள் ஃபோட்டோவை வச்சுட்டு சொல்லலாம், இல்லைன்னா தண்ணீரை பார்த்து சொல்லலாம். இது சொல்ல சொல்ல என்ன ஆகும்னாக்கா உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி க்ரியேட் ஆகி ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து நீங்கள் அந்த இதை வந்து சாதிக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் நீங்கள் பார்க்க எப்படி முடியுங்கிறத வந்து நீங்கள் வந்து யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இது வந்து பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் வந்து ஜெயிக்க ஜெயிக்காதவங்களே கிடையாது. இது பண்ணினவங்க எல்லாருமே வாழ்க்கையில் ஜெயிச்சு பெரிய லெவலுக்கு போனவங்க தான். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். வலது கண்ணால் வலது கண்ணை பார்க்கணும், கிழக்கு பார்த்து உட்காந்துருக்கணும். கண்ணாடியோ இல்லை உங்கள் ஃபோட்டோவோ இல்லை வந்து தண்ணீரை பார்த்து கூட சொல்லலாம். இது வந்து யார் வேணாலும் சொல்லலாம். இதுக்கு வந்து நீங்கள் பண செலவெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது பண்ணி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து சாதிப்பீங்க. எல்லா பண கஷ்டம் எல்லாத்தையும் தூள் தூளாக போயிடும். நீங்கள் உடச்சிட்டு வெளியில் வந்துடுவீங்க. பண்ணி பாருங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் சொல்லுங்கள். நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது வந்து என்னை காண்டாக்ட் பண்ணி சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் வேணும்னாக்கா நீங்கள் nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double நைனுக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.